வணக்கம் வணக்கம். இன்னைக்கு புழுங்கல் அரிசி போண்டா செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 200 கிராம் புழுங்கல் அரிசியை நான் அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணது, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வரமிளகாய், 5 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி கூடயே நம்ம வரமிளகாய், பூண்டு, இஞ்சி, சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சமையல் சோடா சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் கலந்து போண்டா போட்டுக்கலாம். மாவு அரைக்கும் போது கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ணிட்டேன், சிம்மில் வச்சுக்கலாம். தண்ணி தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டுக்கலாம். சிம்மிலே வேக வச்சுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆனவுடனே எடுத்துடலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.